Welcome back to cinema assemble channel. 2024 பார்த்தீங்கன்னா நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போய்க்கிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து முடிய போகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து நிறைய விஷயம் நடந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சுந்தர்சி படம்லாம் வந்து 100 கோடி பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் கொடுக்குது. சிங்கம்புலி அண்ணனா வந்து மோஸ்ட் ஹேட்டட் வில்லனாக வந்து மாறுறாரு. அது மட்டும் இல்லாமல் பெரிய பெரிய ஹீரோக்கள் படங்கள்லாம் வந்து ஒன்று வந்து ஆவரேஜாக ஹிட் ஆகுது, இல்லைன்னா வந்து ஃப்ளாப் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் ஸோ நிறைய புது படங்கள் வந்து ஜெயிக்குது. இந்த மாதிரி வந்து வெளி இண்டஸ்ட்ரியில் வந்து நிறைய படம் வந்து ஜெயிக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா சேஞ்சஸ் வந்து ஆகிருக்கு. ஸோ நம்ம வந்து இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போனால் 2024 முடிய போகுது. ஸோ 2025 வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நம்ம ஹீரோக்கள் வந்து எவ்வளோ வந்து சம்பளம் வாங்குறாங்க, எந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவங்களுடைய சம்பளம் வந்து எகிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயத்தை பார்க்க போகிறோம். ஸோ கன்ஃபார்ம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சேஞ்சஸ் இருக்குங்க. பெரிய ஹீரோக்கள்லாம் வந்து இப்போ டவுன் ஆகிட்டாங்க. ஸோ செகண்ட் லேயர் ஹீரோவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேறு லெவலில் வந்து மாஸ்க் காட்டுறாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து ஒர்த்தாக போய்க்கிருக்கு. ஸோ 2025 வந்து எந்தெந்த ஹீரோ வந்து ஸோ எவ்வளோ வந்து சேலரி வாங்குறாங்க, ஸோ அதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கெல்லாம் உங்களால் நாங்கள் நல்லா இருக்கணும், உங்களை விட நல்லா இருந்துடக்கூடாது, அதானே?
நம்பர் 10th பிளேஸில் இருக்கிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆர் தாங்க, அதாவது சிம்பு. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நிறையா ஃப்ளாப் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா படம் வந்து எடுத்து ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து தன்னோட இமேஜ் வந்து காப்பாற்றிக்கிறாரு. ஸோ 10 தடவை வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ஹிட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உலகநாயகன் கமலோட இணைஞ்சு ஸோ இந்த படம் நடிச்சிருந்தார் தக் லைஃப். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து ஹேர் கட்டிங்லாம் பண்ணி வேறு லெவலில் இருக்காருங்க. லாங் ஹேர்லாம் வச்சு செம்மையாக இருக்கார். ஸோ இவர் வந்து அடுத்து வந்து எடுக்க போகிற படம் தான் எஸ்டிஆர் 48. ஸோ இது உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு பார்த்தா ரெண்டு வந்து எஸ்டிஆர் நடிக்க போகிறாங்க. வேறு லெவலில் வந்து பட்ஜெட் வந்து வேறு லெவலில் எழுத போகுது. ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட் இது வந்து பார்த்தீங்கன்னா சேலரியாக கிட்டத்தட்ட வந்து 30 கோடி கிட்ட கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் கேட்ட தொகை வேறு, பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா 30 கோடிக்கு வந்து இவர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்பர் 9th பிளேஸில் இருக்கிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சியான் விக்ரம் தாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாவங்க. ஏன்னா வந்து எவ்வளோ பெரிய ஆக்டர். ஸோ Vijay அஜித் காலத்தில் நடித்த ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேறு லெவலில் இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப டவுன் ஆகிட்டாருங்க. ஸோ லாஸ்ட் இயரில் வந்து டாப் 6ல் இருந்த வரை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் 9ல் வந்துட்டார். இவர் வந்து நடித்த தங்கலான மரம் வந்து சில பேர் வந்து தரப்பு வந்து பிடிச்சிருந்துச்சி, பட் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே பிடிக்கல. இருந்தாலுமே கூட இவருக்கு வந்து படம் வந்து அந்த டெடிக்கேஷன் வந்து நிறையா இருக்கிறனால இவருக்கு இன்னமும் வந்து ஃபீல்டில் வந்து சர்வே ஆகிறாரு. ஸோ இவர் நடிக்கிற படம் தான் வீரதீரசுரன். இவருக்கு வந்து ஃபைனலாக வந்து பேசப்பட்ட தொகை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 45 கோடி வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இவர் 9th பிளேஸில் இருக்கார். நம்பர் 8th பிளேஸில் இருக்கிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி தாங்க. ஸோ இவர் தாங்க எல்லா வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸில் தான் இருப்பார். ஸோ 8th 7 இந்த மாதிரி பொசிஷனில் தான் வந்துக்கிட்டு இருப்பார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லைனப் இருக்குது. கைதி 2 இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சர்தார் 2லாம் வந்து வேறு லெவலில் வந்து போய்க்கிருக்கு. ஸோ ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மெய்யழகன் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நிறைய நாள் பேசப்பட்டுச்சு. ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா மலையாள மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்கு வந்து சர்தார் 2க்கு வந்து கிட்டத்தட்ட 52 கோடி கிட்ட வந்து வாங்கியிருக்காரு. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து 8th பிளேஸில் இருக்கார். நம்பர் 7th பிளேஸில் இருக்கிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா தாங்க. ஸோ இவர் நடித்த லாஸ்ட்டாக வந்த படம் தாங்க கங்குவா. ஸோ 2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து, அதாவது 2022 மார்ச்சில் தான் வந்து எதுக்கும் துணிந்தவன். ஸோ அது ஒரு ஃப்ளாப்பு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா 2 வருஷம் கழிச்சு தான் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. மிகப்பெரிய ஹைப்பில் வந்துச்சுங்க. இருந்தாலும் ஃபஸ்ட்டு டேவே வந்து அந்தளவுக்கு வந்து மிகப்பெரிய டிசாஸ்டரு. எல்லா தரப்புக்கும் இந்த மக்களுக்குமே இந்த படம் வந்து பிடிக்கவே கிடையாது. ஓவர் இது. ஸோ இவரும் விக்ரம் 2 பேருமே சேம் தான். எவ்வளோ தான் டெடிக்கேஷன் நடித்தாலுமே கூட ஸோ ஸ்கிரிப்ட் செலெக்ஷன் வந்து ஒன்று கண்டிப்பாக ஒன்று வேணுங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய மார்க்கெட்டே வந்து ரொம்பவே டவுன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஒரிஜினல் சொல்ல போனால் 2013 தான் இவருக்கு வந்து மிகப்பெரிய ஹிட்டு சிங்கம் 2 100 கோடி கலெக்ஷன் கொடுத்துச்சு. ஸோ அந்த படத்தை இன்னும் வந்து இவரால் எந்த படமே கலெக்ஷன் வந்து எடுக்கல. 100 கோடி வந்து எந்த படமும் எடுக்கல. பின்னாடி வந்து ஹீரோக்கள்லாம் வந்து நிறைய பேர் எடுத்துட்டாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன். ஸோ இவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா 100 கோடி எடுத்துட்டாங்க. ஆனால் இவரால் வந்து இன்னமும் எடுக்க முடியல. ஸோ இப்போ வந்து அடுத்து நடிக்க போகிற படம் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் சுப்புராஜோட படம் தான் நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ஜே பாலாஜி கூட அடுத்த படம் பண்ணுறாரு, 45வது படம். ஸோ இந்த படத்துக்கு வந்து அவருக்கு பேசப்பட்ட தொகை எவ்வளோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 60 கோடி தாங்க. ஸோ ரொம்பவே வந்து கம்மியான ஒரு சேலரி தான் வந்து நம்ம சூர்யாவுக்கு. இருந்தாலும் வந்து ஸோ ஜோதிகாவும் அவங்க சொன்னாங்க, இது தரப்புன்னு சொல்லியும் கூட இந்த மாதிரி வந்து வச்சு செய்கிறாங்க, ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த வருஷம் அதிகமாக ட்ரால் பண்ணப்பட்ட படம்னா இந்தியன் 2, அதே பீட் பண்ணிடுச்சு நம்ம கங்குவா மூவி. ஸோ இதனால தான் பிளேஸ் நம்ம வச்சுருக்கோம். நம்பர் 6th பிளேஸில் இருக்கிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனுஷ் தாங்க. ஸோ தனுஷ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு ஒரு நடிகர் தெரியும். ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனை வேறு போய்க்கிருக்கு. ஸோ நயன்தாரா அந்த தனுஷ், ஸோ அவங்க வந்து ட்விட்டரில் போட்டதெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அந்தளவுக்கு அது ஒரு, ஸோ அது ஒரு தனிப்பாட்டு. பட் இருந்தாலுமே கூட இவருக்கு வந்து கலெக்ஷன் வந்து பார்க்கும்போது இவர் வந்து ஒரு பயங்கரமான பீக்காக நடிகர் தான். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு படங்கள் எல்லாமே கலெக்ஷன் கொடுக்க தான் செய்யுது. வேறு லெவலில் வந்து ஆக்டிங் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் டேரக்ஷன் வேலையும் பின்னுறாரு. ராயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவு ஹிட்டும் ஆயிடுச்சு. ஸோ அடுத்து வந்து இவர் இயக்குற படம் தான் இட்லி கடை. அது மட்டும் இல்லாமல் அதையும் நடித்து முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் அடுத்தடுத்து ப்ராஜெக்ட்லாம் பண்ண போகிறாரு. ஸோ இவர் ஒரு லெவல் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் போய்கிட்டு தாங்க இருக்குது. ஸோ இவர் வந்து அடுத்த படத்துக்கு வாங்க போகிற சம்பளம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 கோடிங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா தனுஷோட வளர்ச்சி வந்து ஓரளவுக்கு வந்து நல்லா தாங்க இருக்குது. ஸோ அதனால தான் வந்து இவர் 6th பிளேஸில் இருக்கார். நம்பர் 5th பிளேஸில் இருக்கிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா யாருமே நம்ப முடியாதுங்க, சிவகார்த்திகேயன். இவர் ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் லேயர் ஹீரோ தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர், அதாவது டாப் 5 சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துக்கு வந்துட்டாருங்க. 5வது பிளேஸுக்கு வந்துட்டாருன்னா ஒரு மிகப்பெரிய வந்து இதுதாங்க. உண்மையிலேயே இவரோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலுங்க. ஸோ thalapathyvijay சொன்ன மாதிரி துப்பாக்கி பிடிங்க சிவா மாதிரி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தளபதி மாதிரியே கலெக்ஷன் கொடுக்குறாரு. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அமரன் லாஸ்ட் ரிலீஸ் ஆனது கிட்டத்தட்ட 295 கோடி அஃபிஷியலாக வந்துருச்சு. கிட்டத்தட்ட வந்து 300 கோடி நெருங்க போகுது. ஸோ எப்படி வந்து நெருங்கிரும் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருச்சு இந்த படம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டான், அதெல்லாம் எதுக்கு ஓடிச்சுன்னு தெரியாது. அந்த படம் 125 கோடி. டாக்டர்லாம் செம படம், அது 100 கோடி. உண்மையிலேயே க்ரோத் ஆனது இவர் மட்டும்தாங்க. ஸோ செகண்ட் லேயர் ஹீரோவாக இருந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் லேயர், அதாவது டாப் 5ல வர்றது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை, மிகப்பெரிய ஒரு இம்பாசிபிள். ஸோ இவர் வந்து இந்த சின்னஞ்சிறு அந்த இடைவெளியே வந்து பார்த்தீங்கன்னா மிக காலத்தில் வந்து வேகமாக வந்துட்டாருங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தனுஷை விட கொஞ்சம் அதிகமாக வந்து இப்போ சேலரி வாங்குறாரு. ஸோ தனுஷை 70 கோடி வாங்கும்போது இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படத்துக்கு வந்து 75. ஸோ ஏஆர் முருகதாஸோட காம்பினேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஸோ சூர்யா வந்து சூர்யா நிறையா படம் ட்ராப் பண்ணிட்டாருங்க. ஸோ அந்த படம்லாம் ஹிட் ஆகுது. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புறநானூறு. ஸோ அந்த படம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து வேறு லெவலில் வந்து ஒரு மிகப்பெரிய ஆக்டராக மாறப்போகுதுங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தா போய்க்கிறது படம். ஸோ இந்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75 கோடி வந்து சம்பளம் பேசியிருக்காரு. அடுத்ததாக பார்க்க போகிற ஹீரோ யாருன்னு பார்த்தோம்னா நம்ம உலக நாயகன் கமல்ஹாசன் தான். ஸோ இப்போ வந்து அவர் வந்து உலக நாயகன் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ கேஹெச் கமல் தான் சொல்லணும், இல்லாட்ட வந்து கேஹெச் தான் கூப்பிடணும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நம்பர் 4th பிளேஸ்லாம் இருக்கார். ஸோ எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 4 பேர் தாங்க. ஸோ இவங்க 4 பேர் வந்து அடிச்சுக்க அந்த ஸ்பேஸை வந்து அடிச்சுக்கவே முடியாது, அதில் வந்து தெளிவாக இருக்காங்க. ஸோ 5th பிளேஸில் வந்து நம்ம சூர்யா இருந்தாங்க. ஸோ அந்த பிளேஸை சிவகார்த்திகேயன் கொடுத்தாச்சு. ஆனால் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கமல் பிளேஸ் தான் இருக்குது. ஸோ 4th place வந்து பார்த்தீங்கன்னா கமல் தான். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா மணிரத்ன இயக்கத்தில் வந்து தக் லைஃப் நடிச்சிருக்காரு. என்னதான் வந்து இந்தியன் 2 ஃப்ளாப் ஆனுமே கூட இவர் நடித்த கல்கிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வில்லன் லெவலில் வேறு லெவலில் மாட்டியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த படத்துக்கு 150 கோடி நடிச்சு வாங்கியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் தக் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 130 கோடி வந்து கலெக்ஷன் வந்து அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்து மேலே போகும். ஸோ இதோட வந்து சேலரியும் பார்த்தீங்கன்னா 130 கோடி வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா கமலோட வந்து அந்த பாக்ஸ் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து வேறு லெவலில் தாங்க இருக்குது, பீக்கில் தான் இருக்குது. நம்பர் 3 பிளேஸில் இருக்கிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே தாங்க, அஜித் குமார். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் வந்து ஷூட்டிங் வந்து ஒழுங்காக போகாட்டியும் கூட, என்னதான் நடக்காட்டியும் கூட இவரோட ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து ஒரு ஹைப்பில் தான் இருப்பாங்க. எப்போவுமே வந்து எங்கேஜிங்காக இருப்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்தான ஒரு ஹீரோ தாங்க உண்மையை சொல்லப்போனால். ஆனால் 2023 தான் இவருக்கு வந்து துணிவு வந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா thalapathyvijay வந்து வாரிசு, லியோ, கோட்டு விட்டு இப்போ அடுத்து தளபதி 69லாம் போயிட்டார். இருந்தாலும் வந்து விடாமுயற்சி வந்து இன்னமும் வந்து ரோட்டில் நடந்துட்டு தான் இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லியும் வந்து நடந்து தான் 2 ஷூட் நடந்து தான் இருக்குது. ஸோ இந்த ஷூட் வந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி வந்து கிட்டத்தட்ட பொங்கலுக்கு 2025 வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விடாமுயற்சி ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு படத்துக்கு கிட்டத்தட்ட 140 கோடி கிட்ட வாங்குறாருங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அஜித்தோட வந்து மார்க்கெட் வந்து வேறு லெவலில் ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நம்பர் 3 பிளேஸில் இருக்கார். நம்பர் 2 பிளேஸில் இருக்கிற ஹீரோ யாருன்னு பார்த்தா நிறைய பேர் வந்து இவர் தான் இருப்பார் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன் இருந்திருப்பீங்க. அது வந்து கன்ஃபார்ம் கிடையாது. இருக்கிற ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார், உலக நாயகன் கிடையாது, சூப்பர் ஸ்டார் ரஜினி. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து இவர் தான் நம்பர் 1 எப்பவுமே இருப்பார். பட் இருந்தாலும் கூட ரியல் லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் 2 ஆகிட்டாப்பில். ஸோ அந்தளவு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு படம் வந்து ஹிட் ஆகுது. ஸோ ஜெயிலர் ஆனால் வேட்டையன் வந்து அந்தளவுக்கு போகலை. இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இவருக்கு நடிக்கிற போகிற கூலி படம் வந்து மிகப்பெரிய வந்து ஹைப்பில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து அப்கமிங் மூவிஸ் நிறையா இருக்குது. மணிரத்னம் கூட ஒரு படம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஜெயிலர் 2 இருக்குது. ஸோ இந்த மாதிரி அப்கமிங்ஸ் மூவி நிறையா இருக்கிறதுனால இவரோட சேலரி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 175 கோடி கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கூலி படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 175 கோடி கிட்ட வாங்கியிருக்காங்க. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் தலைவர் தான். இந்த வயசுலேயே வந்து அடுத்த கட்ட ஹீரோக்களோட வந்து போட்டி போடுறது வந்து சாதாரண விஷயம் இல்லை, ஒரு மிகப்பெரிய சாதனை தாங்க. ஆஃபீஸ்லேயே வந்து உங்களுக்கே தெரியும் ஃபர்ஸ்ட் பிளேஸில் யார் இருக்க போகிறா அப்படின்னு, நம்ம thalapathyvijay தான். என்னதான் வந்து சினிமா விட்டு போக போனாலும் ஒன் லாஸ்ட் டைம் ஸோ வந்து தளபதியை வந்து 2025 அக்டோபரில் வந்து நம்ம எல்லோரும் வந்து கடைசியாக வந்து இந்த சினிமாவில் வந்து இது பண்ண போகிறோம், செலிப்ரேட் பண்ண போகிறோம். ஸோ இவர் மட்டும் இல்லைங்க, தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, இந்திய சினிமாலே வந்து ஹையஸ்ட் பெய்டு ஆக்டர்னால் நம்ம thalapathyvijay தான். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அடுத்த படத்துக்கு 275 கோடி கிட்ட வாங்குறாங்க. ஸோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒர்த்து லெவலுங்க. பட் வந்து இது வந்து அஃபிஷியலாக சொன்னது. பட் நிறைய பேர் வந்து தெலுங்கு நடிகர் வந்து அல்லு அர்ஜுன் வந்து 300 சொல்கிறாங்க, அது கிடையவே கிடையாது. அல்லு அர்ஜுன் வாங்கினது பார்த்தீங்கன்னா 250 தான். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தா 275 மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மூவிக்கு வேணால் அல்லு அர்ஜுன் வந்து கூட வாங்கலாம். பட் இப்போ வந்து ஹையஸ்ட் பெய்டு ஆக்டர் இந்தியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி Vijay தான். ஷாருக் கானே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த மூவிக்கு 250 தான் வாங்கியிருக்காரு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தளபதி Vijayயோட மார்க்கெட் வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்த்துக்கிறங்க. உண்மையிலே ஒரு ஒர்த்தபுளான பர்சன் தாங்க. பட் இருந்தாலும் வந்து இப்போ அவர் வந்து அரசியலுக்கு போயிட்டார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த கட்ட ஹீரோக்கள் தான் வந்து வருவாங்க. சிவகார்த்திகேயன் இந்த மாதிரி தான் வருவாங்க, கிரிஞ்சு தான் வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் படம் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு நான் உங்களை வேறு விட பார்க்குறேன். Thank you so much.
கியூட்டா, எவ்வளோ ஷையா. அவரை பார்த்தாலே எனக்கு சுத்தி போன போலதான் இருக்கும்.
போங்க பார்ட்னர், எனக்கு வெக்கமா இருக்கு பார்ட்னர். ஐயோ, நீ வெக்கப்பட்டா தமிழ்நாடு தாங்காது பாஸ்.
அவர் ரொம்ப அழகா சிரிப்பாரு.
சொல்ல வெக்கப்படுறவன் வாழவே வெக்கப்படுறான்னு அர்த்தம்ங்க.
பயங்கர பாஸ்.